வீடியோ திருப்பு சாமி, அங்கே நின்று சொல்லுங்கள் சாமி. நாங்கள் நல்ல க்ளோஸ்.
அதாவது இது என்ன அப்படின்னா தென் காளஹஸ்தி.
சாமி, இது என்ன ஊர் சாமி?
இது வந்து கத்திரி நத்தம். அதாவது சொல்கிறேன், கத்திரி நத்தம் அப்படிங்கிறது இந்த ஊரோட பெயர்.
கத்தார். ம்.
கத்திரி நத்தம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம் மாரியம்மன் கோவில் அப்படி புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டர் பக்கத்தில் இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. ஊர் பெயர் கத்திரி நத்தம். என்ன விசேஷம் நம்ம ஆலயம் அப்படின்னா தென் காளஹஸ்தி அப்படின்னு சொல்லுவோம். காளஹஸ்திக்கு நிகரான க்ஷேத்திரம். ஏன் காளஹஸ்திக்கு நிகரான க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்கிறோம்னா, முதல்ல இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சுவாமியோட அதே சுவாமி தான், ஞானாம்பிகையுடன் ஒரே ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் அப்படிங்கிறது தான் இங்கே சுவாமி பெயர். ஏன் தென் காளஹஸ்தி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, முதல்ல அந்த ஊருக்கான பெயர் சப்த ரிஷி நத்தம். இப்போ அது காலப்போக்கில் இப்போ கத்திரி நத்தம் அப்படின்னு மாறி இருக்கு.
கால எது
சப்த ரிஷி நத்தம் அப்படிங்கிறது தான் ஊரோட பெயர். அது காலப்போக்கில் கத்திரி நத்தம்னு மாறி இருக்கு. சப்தம் அப்படின்னா 7ன்னு பொருள். சப்த ரிஷிகள் அப்படின்னா 7 ரிஷிகள். இந்த 7 ரிஷிகள் என்ன அப்படின்னா, அவ 7 பேருக்கும் ஒரு சாபத்தால் அவதிப்பட்டா. தொழுநோய் சாபம்னு சொல்வா, தோல் வியாதிகள், இப்போ நம்ம ஸ்கின் டிசீசஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த சப்த ரிஷிகள்னு சொல்லக்கூடிய 7 பேர். யார் அந்த 7 பேர் அப்படின்னா, அத்ரி, பிருகு, குட்சர், வசிஷ்டர், கௌதமர், காஷ்யபர், அகஸ்தியர்.
ஆச்சு.
இவா 7 பேரை தான் சப்த ரிஷிகள் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே ஓகே, கேட்குறாங்க.
இவா 7 பேரும் ஒரு சாபத்தால், தொழுநோய் சாபத்தால் அவதிப்படுறா.
ஓகே ஓகே. இல்லை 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 இல்லை, நீங்கள் போட்டுட்டு எனக்கு சொல்லுங்க.
அந்த சாபம் நிவர்த்தி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி பல்வேறு இடத்துல போய் சுவாமியை வேண்டி பிரார்த்தனை பண்றா. இந்த 7 ரிஷிகளும் பல்வேறு இடங்கள் சென்று சுவாமியை அந்த வேண்டி அந்த சாபம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி சுவாமியை வேண்டார். ஆனாலும் அந்த சாபம் நிவர்த்தி ஆகலவா 7 பேருக்கு. அப்பொழுது செல்லும் வழியில இங்க ஏத்தாப்புல குளத்துல நீராடி இங்கேயே தவம் இருக்கா, இந்த இடத்துலயே தவம் இருக்கா. எவ்வளோ நாள் தவம் இருக்கா அப்படின்னா ஒரு மண்டலம். ஒரு மண்டலத்துக்கான நாட்கள் 48 கிடையாது, 45.
48 நாள். சரி.
இப்போ நம்ம 48ன்னு சொல்றது அறியாமையில சொல்லி நடைமுறைக்கு வந்துருச்சு. 45 அப்படிங்கிறது தான் ஒரு மண்டலத்துக்கான நாட்கள். ஏன் அப்படின்னா திரிபக்ஷம் சேர்றது ஒரு மண்டலம்னு சொல்லுவா. மூபக்ஷம், அதாவது மூ 15, ஒரு பட்சம் 15 நாட்கள் கணக்கு. மூ 15 45 நாள் தான் ஒரு மண்டலம். அதுவா 7 ரிஷிகளும் எத்தாப்புல குளத்துல நீராடி இங்கேயே ஒரு மண்டலம் தவம் இருக்கா. இதனால் சிவபெருமான் அவளோட சாபத்தை இங்கே சிவபெருமானே காட்சி அளித்து அவளோட சாபத்தை நிவர்த்தி பண்றார். சப்த ரிஷிகளோட சாபம் விமோக்ஷனம் பெற்ற ஊர் இந்த ஊர், விமோக்ஷனம் பெற்ற இடம் இந்த இடம். அதனால தான் இந்த ஊருக்கு பெயர் சப்த ரிஷி நத்தம் அப்படின்னு வந்தது. இதற்கு பின்னாடி காலத்துல தான் இப்போ கத்திரி நத்தம் அப்படின்னு மாறி.
இங்கே வந்தால் என்னென்ன நிவர்த்திகள் கிடைக்கும்?
இதை சொல்கிறேன், ஃபுல்லாக சொல்கிறேன்.
இந்த 7 பேரால தான் சுவாமி பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. சுவாமி சிவபெருமான், அம்பாள் ஞானாம்பிகை, நவகிரகம், வெளியில் இருக்கிற நந்தி, இந்த நாகர், இந்த 5 சுவாமிகளும் இந்த 7 ரிஷிகளால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது அப்படின்னு கல்வெட்டுகள் சொல்லுது. இதற்கு பின்னாடி நூற்றாண்டுல தான் ஆலயமாக எழுப்பப்படுது. யாரால ஆலயமாக கட்டப்படுது அப்படின்னா ராஜராஜ சோழனால் கோயிலாக திருப்பணி வேலைகள் அவர் தான் எடுத்து செஞ்சு அவர் காலத்தில் தான் ஆலயமாக எழுந்தது. பிரகார சுவாமிகள் எல்லாம் அவர் காலத்திலையும் இதற்கு பின்னாடி காலத்திலையும் இந்த கஜலட்சுமி இதெல்லாம் அடுத்த காலத்தில் அப்புறமாட்டு காலத்தில் வந்தது. கோயிலாக எழுப்பி பார்த்தீங்க அப்படின்னா 1100 வருடங்கள் கிட்ட ஆயிருக்கு. தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடியாகவே கோயிலாக எழுப்பப்பட்டது. கோயிலோட கட்டுமானத்துக்கு தான் 1100 வருடங்கள். க்ஷேத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா 2500 வருஷத்திற்கும் மேலே பழமையானது. ஏன் க்ஷேத்திரம் மட்டும் 2500 வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா ரிஷிகளால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்கிறோம். இந்த சப்த ரிஷிகள் அத்ரி, பிருகு, குத்சர், வசிஷ்டர், கௌதமர், காஷ்யபர், அகஸ்தியர், இந்த 7 பேரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட சுவாமி இந்த 5 சுவாமின்னு கல்வெட்டுகள் சொல்லுது. அப்படிங்கிறச்ச இந்த ரிஷிகளோட காலம் பார்த்தேன் அப்படின்னா 2500 வருஷத்திற்கும் முன்னாடி உள்ளது. நம்ம காலத்தோட அவா காலம் ஒப்பிட முடியாது. 2500 வருஷத்திற்கும் முன்னாடி பழமையான அவா காலம் வந்து 2500 வருஷத்திற்கும் முன்னாடி உள்ளது. அவளால் பிரதிஷ்டை பண்ணது அப்படிங்கிறச்ச 2500 வருஷத்திற்கும் மேலே பழமையான க்ஷேத்திரம், அவ்வளோ பழமையான சுவாமி இந்த 5 சுவாமி, சிவபெருமான், அம்பாள், நவகிரகம், நந்தி, இந்த நாகர், இது 5ம் 2500 வருஷத்திற்கும் மேலே பழமையானது. கோயிலுக்கான கட்டடம் தான் 1100 வருடங்கள், க்ஷேத்திரம் 1100 வருடங்கள் கிடையாது. இது ஆலயத்தோட விசேஷம்.
இது யார்?
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகம் இங்கே ரொம்ப விசேஷம். குறிப்பாக ராகு கேது, ராகு கேதுவோட பரிகார க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இங்கே. ஏன் ராகு கேதுவோட பரிகார க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா இங்கே நவகிரகம் மற்ற ஆலயங்களில் போல் நம்ம ஆலயத்தில் நவகிரகம் இருக்காது. நம்ம ஆலயத்தில் இருக்கிற மாதிரியான பிரதிஷ்டை உலகத்திலையும் எந்த ஒரு ஆலயத்திலையும் இப்படி நவகிரகம் காணப்படாது. என்ன காரணம் அப்படின்னா இந்த பிரதிஷ்டைக்கான பெயர் சப்த ரிஷி பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லுவாள். நீங்கள் மற்ற ஆலயங்களில் பார்க்குறது ஆகம பிரதிஷ்டை, வைதிக பிரதிஷ்டை. இது நம்ம ஆலயத்தில் காணப்படுகிறது சப்த ரிஷி பிரதிஷ்டை அப்படின்னு குறிப்பிடுவோம். ஏன் சப்த ரிஷி பிரதிஷ்டை அப்படின்னா சப்த ரிஷிகளால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட நவகிரகம். இங்கே நவகிரகம் தன்னோட, அதாவது 9 சுவாமிகளில் 7 சுவாமிகள் தன்னோட ஸ்தானத்தை விட்டு வேற ஸ்தானத்தில் தான் இங்கே நவகிரகம் இருக்கும். 7 சுவாமிகள், 7 அப்படின்னா சப்தம்னு அர்த்தம். அதுதான் சப்த ரிஷி பிரதிஷ்டை. அதனால தான் 7 சுவாமிகள் இங்கே தன்னோட ஸ்தானத்தை விட்டு வேற ஸ்தானத்தில் இருக்குது. சூரியனும் கேதுவும் மட்டும்தான் அவளோட ஸ்தானத்தில் இங்கே இருப்பா. பாக்கி 7 சுவாமிகளும் தன்னோட இயல்பு ஸ்தானத்தை விட்டு வேற ஸ்தானத்தில் இங்கே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா முதல்ல பார்த்தீங்கன்னா இங்கே சனீஸ்வரன் இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் நம்ம ஆலயத்தில் யார் இருப்பார் அப்படின்னா குரு பகவான் இருப்பார். குரு இருக்க வேண்டிய இடத்துல இங்கே யார் இருப்பார் அப்படின்னா சுக்கிரன் இருப்பார்.